Welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ரெண்டே வாரத்தில் நம்ம உடல் எடையை வந்து மட்ட மட்டன்னு குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜூஸை வெறும் மூணே மூணு பொருளை வச்சு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மூணே மூணு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா புதினா தான் ஃப்ரெண்ட்ஸ். புதினாவை பற்றி நம்ம சொல்லணும் அவசியமே கிடையாது. புதினா வந்து நம்ம உடலில் இருக்கிற தேவையற்ற நச்சுக்கழிவுகளாக இருக்கட்டும், கொழுப்பாக இருக்கட்டும், ஊளைச்சதையாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே கழிக்கக்கூடியதான் இந்த புதினா. ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா லெமன் ஜூஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். லெமனில் வந்து விட்டமின் சி இருக்குது. மெயினாக நம்ம உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகளை நீக்கிறதுக்கு விட்டமின் சி தான் ரொம்பவே தேவைப்படும். ஸோ அதனால் நான் இதை எடுத்திருக்கேன். அடுத்து இஞ்சி வந்து காரத்துக்கு எடுத்திருக்கேன். நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான் ஒரு அற்புதமான டேஸ்டான ஜூஸ் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஃப்ரெஷ் புதினாவை சேர்த்துக்கலாம். ரெண்டாவது எடுத்து வச்சுருக்கிற இந்த லெமன் ஜூஸ், மூணாவது இஞ்சி துண்டு, நாலாவது உப்பு தேவையான அளவு. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். இது அப்படியே நீங்கள் குடிக்க வேண்டிய வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. நீங்கள் எப்பயுமே நார்மலாக டீ, பால், காஃபி குடிக்கிறது பதிலாக இந்த ஜூஸ் எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் உடல் எடையில மாற்றம் இருக்கும். இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா ரெண்டே வாரத்தில் உங்கள் உடல் எடை வந்து மட மடன்னு குறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த மாதிரியான ஒரு நல்ல எஃபெக்டிவான ஜூஸ் தான். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.